ஒரு முஃமின்ட்ட இருக்கக்கூடாத கெட்ட பண்புகள் ரெண்டு. ஒன்று பொய் பேசுறது, இரண்டாவது வாக்குறுதிக்கு மாறு செய்வது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு மனிதன் கடன் வாங்கினால் இந்த ரெண்டு கெட்ட பண்புகளையும் அங்கே பார்க்கலாம். இதை நான் சொல்லலை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. புகாரியிலே வரக்கூடிய நபிமொழி ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிப்பாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்குள்ளாக அதிகமாக கேட்ட துவாக்கள்ல ஒன்று என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரப். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் பாவத்தை விட்டும் கடனை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பாவத்தை விட்டு அதிகமாக பாதுகாப்பு கேட்குறீங்க சரி, கடனை விட்டும் அதிகமாக பாதுகாப்பு கேட்குறீங்களே, அதில் அவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னர் ரஜுல இதா கரிம, ஒரு மனிதன் கடன் வாங்கினால் ஹத்தஸ பேசுவான், பேசினால் ஃபகதப பொய் பேசுவான். கொடுத்த கடனை வீட்டுக்கு போய் திரும்பி கேட்கும் பொழுது வீட்டுக்குள்ளே தான் இருப்பார். ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்லுவார், நான் இல்லைன்னு போய் சொல்லு. உள்ளூரில் தான் இருப்பார். எங்கே இருப்ப எங்கே இருக்கப்பான்னு கேட்டால் நான் வெளியூரில் இருக்கேன்னு சொல்லுவார். இது பொய். இது ஒரு முஃமினிடத்தில் இருக்கக்கூடாத கெட்ட பண்பு. ரெண்டாவது சொன்னாங்க, வாத வாக்குறுதி கொடுப்பார், ஃபஅஹ்லஃப ஆனால் அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்வார். கொடுத்த கடனை திருப்பி கேட்கும் பொழுது நாளைக்கு தந்துருவேன்னு சொல்லுவார். ஆனால் நாளைக்கு போய் கேட்டால் இன்னும் ரெண்டு நாள் கழித்து வாங்கிக்கோங்களேன்னுவார். அதே மாதிரி ரெண்டு நாள் கழித்து போய் கேட்டால் இன்னும் ரெண்டு நாள் கழித்து வாங்கிக்கோங்களே. இது வாக்குறுதிக்கு மாறு செய்வது. இந்த ரெண்டு பண்புகளும் இந்த ரெண்டு கெட்ட குணங்களும் ஒரு முஃமினிடத்தில் இருக்கக்கூடாத பண்புகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் கடன் வாங்கினால் இந்த ரெண்டை விட்டும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் தாலா இதை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும்.